சட்டை எடுத்துட்டு வா. ஏய், சட்டை எடுத்துட்டு வா. சட்டை எடுத்துட்டு வர சொன்னா
பாருங்க கசக்கு வா. உள்ள
சட்டை எடுத்துட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என் புள்ள சட்டை கொண்டு வந்தா பாருங்க.
பாருங்க.
ம்
ஹலோ, சட்டை எடுத்து இதில் போடு. சட்டை எடுத்து கொடு. சட்டை எடுத்து போகிறேன் பாருங்க. ரியாக்ஷனை பாருங்க. சட்டையை கூட எனக்கு தர மாட்டேயா?
தரமாட்டான்
சட்டை தர மாட்டான். சட்டையை கொடுமா. ஹலோ, சட்டையை கொடுமா. சட்டையை கொடுமா. நாங்கள் பாருங்க. சட்டையை கூடாது, தர மாட்டாராமா.
தரமாட்டியா?
சரி, நீ போட்டுக்கோ. நீ போட்டுக்கிறியா? விடுவாளு. சட்டையை கொடுமா. சட்டை பாருமா, கோவம் வருதுமா. உருங்கிறா உருங்கிறா.
ம் ம் குடுமா சட்டையை கசக்கலாம். அம்மா கொண்டாமா.
இந்த சட்டை தலையில போடு. சட்டை சட்டை தலையை போடு. ஏய், ஆ, இப்போ இங்கே பாரு, இங்கே பாரு. ஹலோ, ஆ, இப்போதான் பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்கா. ஹலோ, இங்கே பாருமா, இங்கே பாரு. அளவ
ஆமா, சட்டை எடுத்தா போதுங்க. சட்டை எடுக்க கூடாது அவனுக்கு.
குட் கேர்ள். ஹலோ, குட் கேர்ள்.
கொண்டாமா சட்டையை கொண்டாமா. கசக்கிட்டு அம்மாவனையும் கசக்கிட்டு நம்ம ரெண்டு பேர் போலாம். சட்டை கொண்டா நம்ம சட்டை கொண்டா எடுத்து கசக்கலாம். கொண்டா கசக்கலாம். குடி சட்டை கசக்கலாம். அதான் பாரு,
கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அங்க யாருங்க சட்டை எப்படிங்க போடுறது? ஏ பார்த்துக்குங்க. அது சட்டை அது எதுனாலனா அது இருந்தாதான் வாக்கிங் போக முடியுன்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கா அவ.
ம், கரெக்ட்.
சட்டை இருந்தாதான் மற்ற பொருளை எதையும் எடுக்க மாட்டா.
ம்,
இந்த சட்டையை மட்டும் எடுப்பா. ஏன்னு கேட்டா வாக்கிங் போற போட்டு போகணுமேனா அது ஒன்று மட்டும்தான். யார் வந்து போட்டு வந்தாலும் அதை கழட்டி கொடுத்தா கொண்டு போயிடுவா. பாருங்க இப்போ நான் வாங்க கொண்டம்மா கொண்ட கசிக்கு போட்டுருக்கேன். இந்த துணி காய் போட்டு அப்புறம் கொடுக்கு. கொண்டம்மா கொண்டா. சரி சரி இருடி, சரி இருடி, சரி இரு, சரி இரு. விடு, வாயிலேருந்து விடு, விடு, கட்டியாவது விடுற விடு, கீழே போட்டு பெருத்தாது தாதா மாதிரி கட்டிட்டேயாவது இரு. ம் ம் போ.
ஒரே வந்துட்டா. கட்டியா வட்டின்னு கோவம் வந்துருச்சு.
அல்ல இங்க பாரு, இங்க வந்து பாரு, சட்டை எடுத்துட்டு இங்க வந்து பாரு.
அதே அதான் ஹலோ, அதான் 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 கையில் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தாது ரெடியாக இருக்கா பாருங்க. அதான்
ஏய் பிச்சு
இந்தா
கசக்கலாமா? நான் கசக்கிறேன்.
பாருங்களே, தர மாட்டாராமா. அடிதான், அடி இல்லை இவருக்கு. யாரு அடியில தானே உனக்கு?
அவன் எப்ப கொடுக்குறாலோ வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு காற்று ஏதோ காற்று கம்மியா இருக்குது.
தரமாட்டேன் போ. ஹலோ ஓ ஓ அங்கே போடுறோம், இங்கே வரைக்கும் எடுத்துக்கோ. இங்கே வைக்கிறேன், முடிஞ்சா எடு, முடிஞ்சா எடுத்துக்கோ. எடு, இந்தா வா, எடுத்துக்க, எடு. அம்மா என்னையும் எடுக்கிறேம்மா. எடு, ஜம்ப் ஜம்ப் அளவு எடு. எனக்கு எடுக்க முடியலையாம்மா.
ஏந்தாமா
அவ பாரு இருமான் சட்டை கிளிய போகுது இப்போ. ஆ எடுத்துருமா எடுத்துருமா, தூக்கி தூக்கி. அதெல்லாம் வச்சா எடுத்துருவோமா? ஹைட் இன்னும் கொஞ்சம் ஹைட்டா வைக்கணும். இவளோட விளையாட வர வேண்டியதா இருக்குங்க ப்ரோ.
சரி, இங்க பாருங்க, மத்ததெல்லாம் போடுவான். பாருங்க. இந்தாலும் இது எடுமா, இது எடு, இது எடுமா, இது எடு, எடுமா. அது அது தேவையில்லாதது.
அதெல்லாம் அண்ணன் போட்டு போக மாட்டேன்.
இது மட்டும் எடு. எப்படி சட்டை பாருங்க. உங்க வீட்டு உங்க வீட்டு டாக் இப்படிதான் எடுத்துட்டு போய் வைக்குதான்னு இப்ப சொல்லுங்க. சட்டையெல்லாம் அவர் சட்டை மட்டும்தான் வேணும், மற்றதெல்லாம் எதுவும் வேண்டாம் பைபிளைக்கு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.